நீங்கள் எப்படி தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய கொள்கையை ஏற்றுக்கொண்டு தேர்தலில் போட்டியிட்ட ஒருவரை தமிழ் மக்கள் பேரவையினுடைய நீங்கள் முன்வைக்கின்ற கொள் கொள்கைகளை உடைய ஒரு இயக்கத்துக்கு இணைத்தலைவராக அவரை நியமிப்பீர்கள்? அவர் தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய கொள்கைகளை ஏற்றுக்கொண்டு தான் தேர்தலில் போட்டியிட்டார்.
இல்லை இர்ஃபான், அது அது சரி. ஆனால் அதுக்கு பிறகு தானே இப்போ பேரவே தமிழ் மக்கள் பேரவை உருவாக்கப்பட்டது வந்து டிசம்பர் ரெண்டாயிரத்தி பதினஞ்சில். விக்னேஸ்வரன் ஐயா வந்து இந்த இருதேசம் ஒரு நாடுன்ற நிலைப்பாடை வந்து முதற் தடவையாக முன்வைக்கிறார். இந்த ஞாபகம் சரியாக இருந்தால் வந்து ஏப்ரல் மாதம் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு, கிட்டத்தட்ட ஆறு மாதத்துக்கு முதல் அவர் அந்த நிலைப்பாடை ஏப்ரல் மாதத்தில் வந்து முன்வைக்கத்தான் நாங்கள் வெளிப்படையாக வந்து அவரை பாராட்டுறோம். சரிதானே? அப்போ எங்களை பொறுத்தவரையில்
அவராக வந்தாரா, இல்ல இல்லாவிட்டால் நீங்கள் அவரை அந்த இடத்துக்கு வர வைத்தீர்களா?
இல்லை இல்லை, இது தமிழ் மக்கள் பேரவை சொல்கிறீங்களோ, தமிழ் மக்கள் பேரவையை வந்து சிவில் சமூக முக்கியமாக அஞ்சு நபர்கள் தங்களுடைய முயற்சியால் வந்து பேரவையை ஆரம்பிக்கிறதாகத்தான் எங்களுக்கு சொல்லப்பட்டது. சரிதானே? அதில் விக்னேஸ்வரன் ஐயா வந்து கொள்கை ரீதியாக வந்து சரியாக முடிவெடுக்கிற இடத்துல எங்களையும் சேர்த்து, ஆனால் இந்த இபிஆர்எல்எஃப் பிளாட் போன்ற தரப்பு உண்மையிலே அந்த ஆரம்பத்தில் வந்து எங்களுக்கும் இபிஆர்எல்எஃப்ல வந்து பெரிய பிரச்சனை இருக்குது. இல்லைன்னா எப்படி என்னத்தை சொன்னாலும் வந்து கூட்டமைப்புக்குள்ளே வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி ஒன்றில் இருந்து இருந்தது. அப்போ எங்களுக்கு பிளாட் அதுக்குள்ளே வாரது தான் பிரச்சனை இருந்தது. என்னடா பிளாட் வந்து போர்க்காலத்தில் வந்து அரசாங்கத்துக்குள்ளே இருந்தது, போர்க்காலத்தில் வந்து ரோட்டுக்குள்ளே செயல்பட்டது. போருக்கு பிறகு வந்து நீங்கள் செட்டிக்குளம் முகாம் எடுத்து பார்த்தால் வந்து செட்டிக்குளம் முகாம்லேருந்து ஆள் கடத்தலில் வந்து பிளாட் வந்து பேர் குறிப்பிடப்பட்டு எத்தனை அறிக்கைகள் வந்து Human Rights Watch, Amnesty International போன்ற அமைப்புகள் வந்து வெளி வெளியிட்டிருக்காங்க. அப்போ நாங்கள் என்னத்தை சொல்கிறோம்னா பிளாட்டை விடுங்க, மெட்டவே வந்து நீங்கள் சேர்க்கலாம், பிளாட்டை விடுங்க. மெட்ட தமிழரசு கட்சியின் ஜனநாயக பிரிவு என்று சொல்லி போட்டு பேராசிரியர் சிற்றம்பலம் தமிழரசு கட்சியின் மூத்த உபதலைவர் நினைக்கிறேன், அவரும் இதோட வார இடத்துல வந்து எங்களுக்கு அந்த தரப்பலோட ஒரு பிரச்சனை இருக்கே இல்லை. அப்போ நான் என்னத்தை சொல்ல வரேன்டா வந்து அந்த எங்களுக்கு வந்து பிளாட் போன்ற தரப்புகளையும் சேர்த்து தான் போகணும்னு சொன்ன நியாயப்படுத்தின எப்படி என்றால், விக்னேஸ்வரன் ஐயா வந்து இங்கால தனியாக வந்து எங்களோட சேர்றதா இருந்தால் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியோட ஒரு முயற்சி அண்டு வரப்பாக்கும். அப்படி என்றால் வந்து கூட்ட தமிழ் தேசிய கூட்டமைப்பு நிச்சயமாக வந்து அவருக்கு எதிராக நடவடிக்கை எடுத்து அவர் பதவியிலிருந்து நீக்கப்படுவார். அப்போ இப்போதைக்கு வந்து தமிழ் மக்கள் பேரவைக்கும் முதலமைச்சர் விக்னேஸ்வரன் அந்த பதவியோட பேரவைக்குள்ளே இருக்கிறது தான் உகந்ததாக வந்து எங்களுக்கு அந்த அஞ்சு நபர்கள் வந்து எங்களுக்கு சொன்னால் அதில் ஒரு சில நியாயங்களும் இருந்தது. அப்போ அதில் பிரச்சனை இல்லை. இப்போ நான் சொல்ல வரேன்டா, பேரவை உருவாக்குனீங்கள், பேரவை உருவாக்குனதுக்கான காரணம் வந்து தமிழ் தேசிய கூட்டமைப்போட கொள்கை சரியான பிரச்சனையாக இருக்குது, ஒற்றையாட்சிக்குள்ளே கொண்டு போய் எல்லாத்தையும் முடக்க போயினோம்னு சொல்லி உருவாக்குறீர்கள். இப்போ இந்த தமிழ் மக்கள் பேரவை வந்து ஒரு தீர்வு திட்டம் ஒன்று முதலாவது மாதத்துக்குள்ளே வந்து தயாரிக்குது. தயாரிக்கிற இடத்துல வந்து தமிழ் மக்களுடைய அரசியல் அபிலாஷையை முழுமையாக பூர்த்தி செய்கிறதுக்காகத்தான் நாங்கள் அதை எழுதுகிறோம். எழுதுகிற இடத்துல வந்து தேசம் இறமைய விஷயங்களை வந்து கை வெட்ட வேணும் என்று சொல்கிறார். அப்போ அந்த நாளில் இருந்து அந்த தமிழ் மக்கள் பேரவையில் வந்து குறிப்பிட்ட தினம் எனக்கு தெரிய வந்தது வந்து அவர் இந்த தேச முறைமை என்ற விஷயங்களை வந்து வெட்ட சொல்லி சொல்கிறாருன்னு தெரிய வந்தது இருபத்தி ஒன்பதாம் தேதி ஜனவரி மாதம் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ரெண்டாயிரத்தி பதினாறு. சரி, அப்போ அதாவது தமிழ் மக்கள் பேரவைன்ற முன்வரவு முப்பத்தோராம் தேதி ஜனவரி ரெண்டாயிரத்தி பதினாறில் வந்து நாங்கள் வெளியிடுறோம். அந்த முன்மொழிவு தயாரிக்கப்பட்டு வெளியிடுற நாளுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னம் அந்த முன்மொழிவு வந்து அச்சிடப்பட்டு இருந்த ஒரு நிலையில தேச முறைமை என்ற விஷயங்கள் வந்து வெட்டப்பட வேணுமென்று எங்களுக்கு விக்னேஸ்வரன் ஐயா எழுத்து மூலமாக வந்து அந்த குழுவுக்கு வந்து அறிவிக்கிறார். அன்றைக்கு தான் எங்களுக்கு மிக தெளிவாக எனக்கு தெரியும் விக்னேஸ்வரன் ஐயா வந்து இந்த நிலப்பாடோட இல்லை, மாறிட்டார். அண்டையிலேருந்து இட்ட வரைக்கும் வந்து அந்த நிலப்பாடோட இல்லை.